Hello friends, welcome to new episode of Psychology in Tamil. நான் டாக்டர் Jithendra. எப்படி கோவத்தை express பண்ணுறது? சில நேரங்களில் கோவத்தை express பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா கோவம் அப்படின்றத வெளிப்படுறதுனால சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடைபெறலாம். ஆனால் கோவத்தை வெளிப்படுத்தும் போது எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதில் நம்பர் 1 நீங்கள் யோசிக்க வேண்டியது எக்ஸ்பிரஷன். எப்படி நீங்கள் கோவத்தை வெளிப்படுத்துறீங்க அப்படின்றது. கோவத்தை வெளிப்படுத்தும் போது எப்பவுமே பர்சனலாக கோவத்தை வெளிப்படுத்தாதீங்க. உன் மூஞ்ச பாரு, உன் தலையை பாரு, இப்படிலாம் சொல்லாதீங்க. நீ எப்பயுமே இப்படிதான் யூஸ்லெஸ்ஸு, நீ வேலைக்கே ஆக மாட்ட, இப்படிலாம் சொல்லாதீங்க. எப்பயுமே என்ன கண்டென்ட்டோ அந்த கண்டென்ட்டை முன்னிறுத்தி கோவப்படுங்க. ரைட்? எப்பயுமே பர்சனலாக கோவப்படாதீங்க. ரெண்டாவது பாயிண்ட், கோவத்தை வெளிப்படுத்தும் போது அப்ஜெக்டிவா இருக்க ட்ரை பண்ணுங்க. அப்ஜெக்டிவான்னு இந்த இடத்துல சொல்றது என்னன்னா, ஃபேக்சுவலா இருக்க ட்ரை பண்ணுங்க. எப்பயுமே நம்ம ஒருத்தர் மேலேயோ இல்லை ஒரு சுச்சுவேஷன் மேலேயோ கோவப்படும் போது அந்த சைட்ல இருக்க எல்லாமே தவறா தெரியல. ஆனா அந்த சைட்ல இருக்க எல்லாமே தவறா இருக்காது, ஏதாவது சில பாயிண்ட் மட்டும்தான் தவறா இருக்கும். ஸோ நீங்க செய்யறதுல எத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கு, இது மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, இதை மட்டும் மாத்திக்க முடியுமா, இதெல்லாம் எனக்கு கோவத்தை வரவழைக்குது அப்படின்னு நீங்க மெதுவா சொன்னீங்கன்னா அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியும். கோவமா இருக்கும்போது சிரிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனா கோவமா இருக்கும்போது கத்தணுன்றதும் அவசியம் கிடையாது. ரைட்? ஸோ கத்துறதை கம்மி பண்ணிக்கோங்க. கடைசி point, try to convey the message. கோவப்படும் போது வந்து நம்ம எல்லாருமே கோவப்பட்டுருவோம். கடைசியில் எதுக்காக கோவப்பட்டோமோ அந்த மெசேஜே வெளியே தெரிவிச்சிருக்க மாட்டோம். ஸோ கோவத்தில் ரொம்ப முக்கியமான கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, express பண்ணும்போது மெசேஜை கன்வே பண்ணுங்க. ஸோ கோவத்தை நம்பர் 1 எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிங்க. நம்பர் 2 கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்றதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கேன். நம்பர் 3 அந்த மெசேஜை எப்படி கன்வே பண்ணணும், எப்படி express பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video and have a great time.